ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோனா நம்ம தேருக்கு போகிறோம். சாரி சாரி சாரி, சாமி மலை ஏறிடுச்சு, அதனால தேர் கடைக்கு போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ஃபோட்டோ எடுக்க நாங்கள் எவ்வளோ பாடுபடுறோம்னு பாருங்க.
சரி, இங்க பாரு. ஏய், நேரா உட்கார்றா. அவன் உட்காரும் போது உட்கார மாட்டான். இங்க பாருடா, காலை ஒழுங்கா வை. நட்சத்திரா, இங்க பாரு. நட்சத்திரா வந்துச்சு இங்க.
அம்மா இங்கே பாரு, அத்தை பாருதா, அவ கல்லு பொறி வச்சுட்டு இருக்கிறா ட்ரெஸ்ஸில்.
நட்சத்திரா, இங்க பாரு.
சாயங்காலம் கிளம்ப ஆரம்பித்தோம். இப்போ நைட் ஆயிடுச்சு. இப்போ தான் வீட்டில் இருந்து கிளம்பியிருக்கோம். காரில் தான் போகிறோம், காரில் தான் போகிறோம். மெதுவாக நடக்கணும். எங்கே போகிறோம்? தேருக்கு போகிறோம் சொல்லு. சோலா இங்க பாரு. சோலா, டேய்.
ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே விட்டீங்கன்னா வரும்.
டேய், இந்தாடா.
போலாமா?
போலாமோ? ஆ ஆடுறோம்.
நட்சத்திரம் கார் ஓட்டி.
ஏய் செளியா, தூங்காம இருந்தீங்கன்னா தூரி ஆடுறியா இல்லையா? உங்க ஊர்லயே ஆட விட மாட்டேன்ட்டாங்க தானே, நம்ம இங்க ஆடலாம் சரியா?
உள்ள அவங்க அப்படி
கோட்டோட பஸ் ஸ்டாண்டு.
போடா, அவங்க போலாம்டா.
நீங்க பொறுமையா ஆடிட்டு வாங்க.
தம்பி தம்பி தம்பி, கையில எடுக்காதடா.
பாப்பா கொஞ்சம் பயம் எடுத்துக்கிச்சு. பாய் பாய். எலக்ட்ரிக் இல்லை, மேனுவல் தான். டயர்ட் ஆயிடுச்சா? விளையாடியா? ஆ? என்னாச்சு, பசிக்குதா? ஆ, பசி இல்லையா? சரி, அப்போ வேணாமா, போகலாமா தூரியோட? Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.